எம்ஜிஆர் ஓட்டுலாம் அவருக்கு விஜய்க்கு போயிடுன்றீங்களா?
வந்தாச்சே. எதை பற்றி கவலைப்படாம வெள்ளந்தியா இருக்கிற தொண்டன் தான் அதிமுக தொண்டன். அவன் ஒரு பயிலும் கூட இன்னைக்கு எடப்பாடியை நம்பல. இல்ல விஜயோ திமுகவோ யாராவது ஒரு ஆள் குறி வச்சு எடப்பாடி பழனிசாமியை அவருடைய தொகுதியில தோற்கடிக்கணும்னு நினைச்சா தோற்கடிச்சிடலாம்.
ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. ADMK கேடர்ஸ் வந்து இந்த ஆம்புலன்ஸை தாக்குறதும், இபிஎஸ் வந்து என்ன வேணும்னே என்னுடைய இதை கவனத்தை திசை திருப்பதுக்காக ஆம்புலன்ஸை திமுக காரங்க தான் விடுறாங்க.
ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் இயக்கிட்டு.
நீ அந்த ஆம்புலன்ஸை ஒரு பிரச்சனை பண்றேன்னா உனக்கு ஈரம் இருக்கா? இதயத்துல மனிதாபிமானம் இருக்கா?
தொடர்ச்சியா எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் வந்துடுது.
எல்லா இடத்துலையும் வரும், வரத்தான் செய்யும்.
மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கூட்டத்தில் பேசும்போது இபிஎஸ் அவர்களை முதல்வராக்குவதுதான் எங்களுடைய முதல்.
அமித்ஷா சொல்றா, இப்படி பேசுடா, நீ தானே அவன்கிட்ட சண்டை பண்ண, ஆமா அதனால தானே கோபத்தில் இருக்கான் நம்ம மேல, பேசு, அப்பாலஜி. அது
பிஜேபி அதிமுக கூட்டணி என்ன மாதிரியான ஒரு வாக்குகளை பெறுவாங்க? இல்லை இந்த கூட்டணி தொடர்ந்துச்சுன்னா அவங்க கூட யாரெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு?
3% இல்லைன்னா 4% தாண்டி பிஜேபி ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில்.
என்ன மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குங்க? அதிமுக பாஜக கூட யாரெல்லாம் போக தயாரா இருப்பாங்க? vijay கூட யாரெல்லாம் வர தயாரா இருப்பாங்க? திமுக கூட்டணி அப்படி இருக்குமா? இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
இல்லை, அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணியில் யாரும் போக மாட்டான்.
எல்லாம் போனா வந்து திமுக பக்கம் போக முடியாது. ஒருவேளை vijay பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ?
அது விஜய்க்கு கையில் இருக்கு
அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, என் கூட வந்தா நிச்சயமா ஆட்சியிலையும் அதிலே பக்கம்
பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அதுதான் vijay தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வை உருவாக்கிய ஸ்டேட்மெண்ட்.
seeman ஓட இருக்கிற ஓட்டெல்லாம் விஜய்க்கு வந்துடும் சொல்றீங்க.
வந்தாச்சு, வந்துரும்னு இல்லை, வந்தாச்சு.
வந்துடுச்சு.
அது மாதிரி
இப்போ விஜயனுடைய வருகை முக்கியமா நாம் தமிழருக்கு தான் மிகப்பெரிய தாக்கம் பாதிப்புன்றீங்க.
அதிமுகவை naam thamizhar கட்சியை பெரிய பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. திமுக இதை எதிர்கொள்ளும்.
ஏன் ADMK ஏன் எம்ஜிஆர் ஓட்டுலாம் அவருக்கு விஜய்க்கு போயிடுன்றீங்களா?
வந்தாச்சே. நீங்க எடப்பாடிய சுற்றுப்பயணத்தை பாருங்க, எல்லாம் வெள்ளை வெள்ளையா நிற்கிறான், இங்கிலீஷ் படத்தில் வர்ற ஆவிகள் மாதிரி. அவன் இல்லை தொண்டை தொண்டை அழுக்கு சட்டை போட்டிருப்பான், கசங்கின சேலை உடுத்திருப்பான். எதை பற்றியும் கவலைப்படாம வெள்ளந்தியா இருக்கிற தொண்டன் தான் அதிமுக தொண்டன். அவன் ஒரு பயிலும் கூட இன்னைக்கு எடப்பாடியை நம்பலை. அவன் திட்டமிட்டு
இப்போ அதிமுகவுடைய இன்றைய நிலை அவ்வளோதான்றீங்க. அவர் vijay சொன்ன மாதிரி அதிமுக என்று ஒரு விஷயத்தை வந்து ஒரு பொருட்படுத்தவே வேண்டாம் அப்படிங்கிறீங்க.
இல்லை விஜயோ திமுகவோ யாராவது ஒரு ஆள் குறி வச்சு எடப்பாடி பழனிசாமியை அவருடைய தொகுதியில தோற்கடிக்கணும்னு நினைச்சா தோற்கடிச்சிடலாம்.
ஆனால் அவரு எடப்பாடி பிரச்சாரத்தில் பகிரங்கமாக சொல்றாரு, என் தொகுதியில் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு
அதான் பண்ணிடலாங்கிற நான்.
பண்ணிடலான்றீங்க. இன்னைக்கு எடப்பாடியை நம்பக்கூடிய தலைவர்கள் அதிமுக இருக்க தானே செய்கிறாங்க.
அவங்கெல்லாம் தலைவர்கள் கிடையாது,
ஸோ ADMK இனி இதுக்கப்புறம்
எழுந்திருக்க முடியாது.
அந்த அளவுக்கு அது சிதைஞ்சு போச்சு.
அதுக்கு இனி ஒரு தலைமை வரணும்,
எடப்பாடி தலைமையில் அது நடக்காதுன்றீங்க இப்போ.
நடக்காது.
ஆனால் ஏன் வந்து திமுக வந்து
நீ என்னைக்கு பிஜேபியை கூட கூட்டணின்னு அறிவிச்சியோ அப்பொழுதே நீங்கள் ஒரு அரசியல் தற்கொலை செய்து விட்டீர்கள். ஏன்னா ஒரு தொண்டன் கூட அதை ஒத்துக்கிடலை.
21ல பிஜேபி கூட்டணியில தானே அவங்க போட்டிட்டாங்க, தோத்துட்டாங்க.
போட்டிட்டு என்னாச்சு?
ஆனால் 63 எம்எல்ஏ சீட்டு வந்துருச்சு.
அதான் 63 எம்எல்ஏஸ்னா அதனுடைய பேஸுங்க, ஏடிஎம்கனுடைய பேஸ். அந்த பேஸ்ல வந்துட்டாங்க. இனிமேல் அது நடக்காது.
பாஜகவுடைய கூட்டணி வச்சதுன்றது மிகப்பெரிய தவறுன்றீங்க.
பெரிய தற்கொலை அது.
இப்போ ADMK உடைய பிரச்சாரம் நீங்க சொன்ன மாதிரி சுற்றுப்பயணங்கள் இப்போ வந்து இபிஎஸ் பண்ணிட்டு இருக்க இடங்கள்ல ஆம்புலன்ஸ் வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. ADMK கேடர்ஸ் வந்து இந்த ஆம்புலன்ஸை தாக்குறதும், இபிஎஸ் வந்து என்ன வேணும்னே என்னுடைய இதை கவனத்தை திசை திருப்பதுக்காக ஆம்புலன்ஸை திமுக காரங்க தான் விடுறாங்க, வாண்டடாக அதை பண்றாங்க அப்படின்றாங்க. அதை பற்றி பார்த்தீங்களா? அதை பற்றி
வந்தா என்ன, ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுங்கன்னு சொல்லிட்டு பேசல ஆரம்பிக்கணும் நீ. அதில் நயத்தக்க நாகரிகம். ஆம்புலன்ஸில் பேஷண்ட் இருக்கானான்னு பார்க்குறியே, அப்போ ஒரு மருத்துவமனை இருக்கிற பேஷண்ட் எடுக்க போகிற ஆம்புலன்ஸுக்கு என்ன வேலை?
தொடர்ச்சியாக எல்லா இடத்துலையும் ஆம்புலன்ஸ் வருது.
எல்லா இடத்துலையும் வரும். நீங்கள் வெளியில் வந்தால் எல்லா இடத்துலையும் வரும். நான் இதே பெரியார் திடலுக்கு போக முன்னாடி 4 ஆம்புலன்ஸை நான் பார்த்துட்டேன். நீங்கள் நடுவழியில் பாருங்கள். அது இன்னும் மருத்துவமனைகள் பெருகிவிட்டது. உடனடியாக அலைபேசியில் தொடர்பு கொண்டு 108 வரவழைக்கிற அந்த தெளிவு நாட்டு மக்களுக்கு வந்தாச்சு, வரத்தான் செய்யும். நீ அந்த ஆம்புலன்ஸை ஒரு பிரச்சனை பண்றேன்னா உனக்கு ஈரம் இருக்கா? இதயத்தில் மனிதாபிமானம் இருக்கா? அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அடியாட்களை விட்டு அடிக்கிறேன்னா நீ தலைவனா? நீ எவ்வளவு பெரிய அரசியல் தரித்திரம். அப்ப உனக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறதே தவிர இதை போய் stalin பண்றார், திமுக பண்றாருன்னு சொல்றியே, இது என்ன சில்லித்தனம்? இது எவ்வளவு பெரிய கீழ்மைத்தனம். எடப்பாடி பழனிசாமிக்கு குவாலிட்டி இல்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
அவரால் வந்து தன்னுடைய கட்சியை
நாளைக்கு ஆம்புலன்ஸ் ஒரு என்ன பண்ணுவ நீ? அடிப்பியா? அடிக்க முடியுமா? பேச வேண்டிய பிரச்சனை அதுவா சார்? நீ சேலம் மாவட்டத்துக்காரன், முட்டை ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கோழிப்பண்ணை என்ன ஆகும்னு உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறியா? நீ பேச வேண்டியது நீ அல்லவா பேசணும். எதிர்கட்சி சார், எதிர்கட்சி தான் இதை பேசணும், ஆளுங்கட்சி பேச முடியாது.
ஒரு வலிமையான எதிர்க்கட்சி தலைவராக எடப்பாடி அவர்கள் செயல்படலை என்று.
இல்ல இல்ல இல்ல. ராவணன் கீழே விழுந்து கிடப்பான், அப்ப கம்பன் பேசுவான். சரியான எதிர்கட்சி இல்லாததுனாலதான் ராவணா அவருக்கு வீழ்ச்சி வந்தது. அடுக்கும் இது அடாது இது என்று அறிவினால் ஏது காட்டி உன்னை இடிக்கினர் இல்லைன்னு கம்பன் பேசுவான். அதனால stalin அரசுக்கும் அடுக்கும் இது அடாது இது நடக்கும் இது நடக்காததுன்னு ஆற்றுப்படுத்த வேண்டிய வேலைக்கு எதிர்கட்சி தலைவருங்கிறது. ஷேடோ கவர்மெண்ட்டுக்கு அவர் லீடர். நீ ஒரு ஷேடோ கவர்மெண்ட்டுக்கு லீடர் மாதிரியே நடந்துக்கிற. நீ 10 நாள் சட்டமன்ற கூட்டம் நடந்தா 10 நாள் நீ வெளிநடப்பு செய்யற.
ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கூட்டத்தில் பேசும்போது இபிஎஸ் அவர்களை முதல்வராக்குவதுதான் எங்களுடைய முதல் நோக்கம் அப்படிங்கிற.
அது அமித்ஷா சொல்லி அவர் பேசினார். இல்லைன்னா அண்ணாமலைக்கு அன்றையர் இருக்காது. அமித்ஷா சொல்றா, இப்படி பேசுடா, நீ தானே அவன்கிட்ட சண்டைக்கு போன, ஆமா அதனால தானே கோபத்தில் இருக்கான் நம்ம மேல, பேசு, அப்பாலஜி அது.
ஓ, அண்ணாமலையை அப்பாலஜி பண்ண வச்சுட்டாங்க.
ஆமா, பண்ண வச்சுட்டாங்க.
ஸோ பிஜேபி அதிமுக கூட்டணி என்ன மாதிரியான ஒரு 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 வாக்குகளை பெறுவாங்க? இல்லை இந்த கூட்டணி தொடர்ந்துச்சுன்னா அவங்க கூட யாரெல்லாம் சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு?
இங்க பாருங்க, அந்த கூட்டத்தில் பேசுறார் உள்துறை அமைச்சர். அது எவ்வளோ பெரிய போஸ்ட்னது கூட அந்த ஆள் யோசிக்கலை. 18% ஓட்டு ஏடிஎம்கேக்கு இருக்கு, 11% ஓட்டு பிஜேபிக்கு இருக்குன்னு பேசுகிறார். அப்போ 18 11ன்னா நமக்கு 39 39% வந்துடுச்சு. ஈஸியாக ஜெயிக்க போகிறோம், ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு பேசுகிறார். நான் என்ன கேட்குறேன், இந்த 11ல் ஓபிஎஸ் வர்றாரா? 3,42,000 ஓட்டு அதிமுக டெபாசிட் இழந்துருச்சு. இதில் தேனியில் நின்று
டிடிவி,
டிடிவி வர்றாரா? சிவகங்கையில் நின்னானே அவன் பேர், இல்லை தேவனேன்னு ஒரு ஃப்ராடு, மயிலாப்பூர் சிட்டுப்பண்டில் கொள்ளையடிச்சு 2000 கிலோ தங்கம் வச்சுருக்கான் தேவநேயன்.
மருதழகர், மருதழகர், தேவநாதன், தேவநாதன், தேவநாதன்.
அவன் வாங்கின ஓட்டத்தில் வருதா? பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கின ஓட்டத்தில் வருதா? என்ன கணக்கில் சொல்றார் அமித்ஷா? அர்த்தமெட்டி கூட உனக்கு தெரியலையா? 3% இல்லைன்னா 4% தாண்டி பிஜேபி ஓட்டு கிடையாது தமிழ்நாட்டில்.
அனைத்தும் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியோட ஓட்டு.
இன்னைக்கு 45% ஓட்டை கையில் வச்சிட்டு இருக்கிற கட்சி திமுக,
கூட்டணி இல்லாம, கூட்டணியெல்லாம் சேர்த்தா எத்தனை சதவீத ஓட்டுகள் வந்து திமுக வரும், கணிசமா வரும்னு நம்புறீங்க?
கூட்டணி இல்லாம. என்ன
கூட்டணி கட்சிகளோட ஓட்டெல்லாம் சேர்த்தா எத்தனை சதவீத ஓட்டுகள் 2026 திமுக மட்டும் வரும்ன்றீங்க?
போன சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு தொகுதி வந்தாங்களோ அதை விட அதிகம் வருவாங்க.
இந்த வாட்டி
ஏன்னா அதற்கான தேவை இன்னைக்கு அரசியலில் வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சிகள் என்று சொன்னால் அந்த கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்கிறது வந்து அற்பத்தனமான சில 10 இடங்களுக்காக அல்ல. இந்த மதசார்பற்ற அணிங்கிற ஃப்ரேமுக்குள்ளே இருப்பது தான் நாட்டுக்கு பாதுகாப்புன்னு இருக்கிற அணி இந்த அணி. எடப்பாடிட்ட என்ன லட்சியம் இருக்கு சொல்லுங்க? நீ முதலமைச்சராகணுங்கிற லட்சியத்தை தவிர உனக்கு ஏதாவது லட்சியம் இருந்தால் சொல்லு.
அதே தானே விஜய்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
யாருக்கு? அதைத்தான் சொல்றேன். அதான் விஜயனுடைய பலவீனம். நீ இந்த மண்ணுக்கு மக்களுக்கு என்ன செய்ய போறேன்னு இதுவரைக்கும் சொல்லலை. இந்த நாட்டில் ஒரு பிரதமர் உட்பட உயர்ந்த பீடத்தில் இருக்கிற யாரையும் சிறையில் தள்ள முடியும்னு ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வர்ற அறிமுகம் பண்ணிட்டாங்க. அது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போயிடுச்சு.
ம்
அப்ப யாரை உள்ள தள்ள போறாங்க?
எதிர்க்கக்கூடிய அனைத்து மாநில முதல்வர்கள், அமைச்சர்கள்.
எல்லாரையும். ஆமா, போகிற போக்கில் ராகுல் காந்தி பேசிட்டு போனார், மோடிகள் தான் இப்படிதான் இருப்பாங்களான்னாரு. அது ஒரு வகுப்பு ஜாதி. அதுல ஒருத்தனை பிடிச்சி கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ்? டெஃபமேஷன், அவதூறு வழக்கு. ஆர்டிகிள் 499. என் மேல 53 அவதூறு வழக்கை சந்திச்சவனா. அப்ப நான் 106 வருஷம் ஜெயிலில் இருக்கணும். பேசிய தலைவன் யாரு? ஒரு ராஜ குடும்பத்துக்கு பிள்ளை. பேசிய தலைவன் யாரு? பண்டித ஜவஹர்லால் நேருவினுடைய பேரன். பேசிய தலைவன் யாரு? ஒரு வங்காள தேசம் என்று ஒரு நாட்டை கருவில் சுமந்து பூமி பந்தில் ஒரு புதிய நாட்டை உருவாக்கிய உலகத்தினுடைய மிகப்பெரிய அயன் லேடி, 102 அணிசாரா நாடுகளுக்கு தலைமை வகித்த இந்திராவுக்கு பேர. இதை சொன்னதுக்காக டெஃபமேஷன் 499 போட்டு அந்த வழக்கில் போட்டவனே வழக்கை திரும்ப பெற்றதற்கு பிறகு மீண்டும் அந்த வழக்குக்கு உயிர் கொடுத்து ஒரு மாதத்தில் விசாரிச்சு 2 வருடம் தண்டனைன்னு அறிவிச்சான். எனக்கு தெரிந்து இந்தியாவில் டெஃபமேஷன் கேஸ்ல தண்டனை பெற்றவர்கள் யாரும் கிடையாது. தண்டனை அறிவிச்சது மட்டும் இல்ல, தண்டனை அறிவித்ததற்கு பிறகு பதவி செல்லாதுன்ட்டான். பதவி செல்லாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அரசு குடியிருப்புல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ங்கிற தகுதியில் இருக்கிறார், வீட்டை காலி பண்ணுட்டான். அப்ப இது எவ்வளவு சின்ன பயல்கள் இன்னைக்கு சிம்மாசனத்தில் இருக்கான். அப்ப யார் இந்த இந்தியாவில் உயிர் வாழ முடியும்? ஜனநாயகம் எப்படி உயிரோடு இருக்க முடியுங்க? இந்த அயோக்கியத்தனத்துக்கும் அற்பத்தனத்துக்கும் கணக்கு இருக்கா? பிஜேபி கட்சி ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா? பேச மாட்டான். அவன் ஒன் இந்தியா, ஒரு நாடு, ஒரு மொழி, ஒரு கலாச்சாரம், ஒரு ரேஷன் கார்டு, ஒரே பத்திரப்பதிவு என்கிற திசையை நோக்கி பயணிக்கிறான்.
ஒரு தேர்தல்.
இந்தியா ஒரு நாடே கிடையாது.
இப்போ 2026 திமுகவுக்கு சாதகமாக களம் இருக்கும் அப்படின்றீங்க. வரக்கூடிய நாட்களில் கூட்டணியெல்லாம் வந்து மாறிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அது மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அது அந்த நேரத்தில் சொல்ல முடியும்.
என்ன மாதிரியான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குங்க? அதிமுக பாஜக கூட யாரெல்லாம் போக தயாராக இருப்பாங்க, vijay கூட யாரெல்லாம் வர தயாராக இருப்பாங்க, திமுக கூட்டணி அப்படி இருக்குமா? இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
இல்லை, அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணியில் யாரும் போக மாட்டாங்க. ரொம்ப ஆச்சாரமும் ஆசாடமுமாக இருக்கிற அண்ணன் பன்னீரே வெப்பம் தாங்க முடியாம வெளியே வந்துட்டார். கேட்டிங்களா? அங்கே யாரும் போக மாட்டாங்க. ஏற்கனவே ஒருத்தன் இருந்தான், எஸ்டிபிஐ இன்னொரு கட்சி, அவங்க வெளியேறிட்டாங்க. கூட்டணி வரும்னு சொல்கிறான் இன்னும். யாரு? எடப்பாடி. யார் வருவான்னு கேட்குறேன் நான். எஸ்டிபிஐ வெளியேறியாச்சு, பன்னீர் வெளியேறியாச்சு, இன்னும் உனக்கு யார் வருவா?
பன்னீர் பிஜேபியோட இருந்தார், இவங்க அதிமுக இருந்தாங்க, ரெண்டும் போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் போயிட்டா. அப்போ யார் வருவா?
டிடிவியும் போயிடுவாருன்றீங்க. அமமுக
டிடிவி போகிறத தவிர வேறு வழி கிடையாது.
எல்லாம் போனால் வந்து திமுக பக்கம் போக முடியாது. ஒருவேளை விஜய் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ?
அது விஜய்க்கு கையில் இருக்கு
ம். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றாரு, என் கூட வந்தால் நிச்சயமாக ஆட்சியிலையும் அதே பங்கு
பங்கு, அதிகாரத்தில் பங்கு. அதுதான் விஜய் தமிழ்நாட்டில் ஒரு அதிர்வை உருவாக்கிய ஸ்டேட்மெண்ட்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அதை பரிசோதித்து யாரும் பார்த்ததில்லை.
மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற நோக்கில் நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது அப்படி தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி அவர் இப்படி சொல்கிறாரு, அதனால் ஒரு சபலம் வரதான் செய்யும். நம்மளுக்கு ஒரு ரெப்ரசன்ட் ஒரு ரெண்டு பேர் மினிஸ்டராக உட்கார வச்சுட்டா நம்ம நினச்சி நடத்திக்கலான்னு ஒரு அரசியல் கட்சிங்கிற முறையில் கணக்கு போடுவாங்க.
கணக்கு போடுவாங்க.
அது இனி போக போக இந்த
ஆனால் விஜய் தலைமை ஏற்று போகிறதுக்கான லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்குன்னு நம்புறீங்களா? இவங்க எல்லாம் ரொம்ப சீனியர் லீடர்ஸு.
லீடர்ஷிப்
ஓபிஎஸ் வந்து 2 முறை முதல்வராக இருந்தவர். அண்ணன் டிடிவி அவர்களும் வந்து பெரிய நீட்டு இருக்கார், பெரிய நீண்ட ஒரு அரசியல் பயணத்தில் இருக்கவர்.
ஓபிஎஸ் பேசுனா டிடிவி மயிலாப்பூரில் பேசுகிறேன்னா ஒரு 100 பேர் வருவானா? வரமாட்டான். விஜய் பேசுகிறேன்னா எத்தனை பேர் வர்றான்? கணக்கில்லை. மாநாட்டுக்கு வந்தவங்களை விட மாநாட்டுக்கு வராதவங்க அதிகம்.
வரணும்னு நினச்சி வராமல் இருந்தவங்க.
ஆமாம்,
அதனால் நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்துவார்.
பெரிய தாக்கத்தை விஜய் ஏற்படுத்துவார்.
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்தை இவ்வளோ நேரம் எங்களுக்காக ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.